அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பில் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி பொங்கல் பரிசு தொகுப்பு பெறாதவர்களுக்கு என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழ் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குறிப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழுகடை கரும்பு வழங்கப்பட்டது. மேலும் இலவச வேஷ்டி சேலைகள் இந்த திட்டத்தில் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த வழக்கில் வரக்கூடிய ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி முதல் தற்போது வரை எழுபது சதவீதம் மக்கள் இதை பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனாலும் பொங்கலுக்காக சிலர் சொந்த ஊர்களுக்கு சென்றதால் இன்னும் பொருட்கள் பெறாதவர்கள் தற்போது பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் இன்னும் பொங்கல் பரிசு தொகுப்பு பெற்றுக்கொள்ளாத பொதுமக்களுக்கு விடுமுறை முடிந்து திரும்பி வந்தாலும் ரேஷன் கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக்கொள்ளாமல் என தற்போது தமிழக அரசு உத்தரவிட்டனர். எனவே இதுவரை வாங்காதவர்கள் அருகிலுள்ள ரேஷன் கடைகளுக்கு சென்று பெற்றுக்கொள்ளாமல் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இப்போ ரீசெண்டாக பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழுகடை கரும்பு மற்றும் வேஷ்டி சேலை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் ரேஷன் கடை வாயிலாக ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி வரை பெற்றுக்கொள்ளாமல் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் ஒரு சில நபர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாத நபர்கள் இப்போது அவர்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றாலும் அவர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அவர்கள் கண்டிப்பாக ரேஷன் கடைகளுக்கு சென்று கைரேகை பதிவு பண்ண பிறகு அவர்கள் பெற்றுக்கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் நீங்கள் உங்களோட கைரேகையை ஆதார் கார்டை காமிச்ச பிறகு உங்களோட கைரேகையை பதிவு பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழுகடை கரும்பு, வேஷ்டி சேலை உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் இலவசமாக பெற்றுக்கொள்ளாமல் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. உங்களோட கைரேகை பதிவாகவில்லை என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு பொருட்கள் வழங்கப்பட மாட்டாது. ஏற்கனவே பொருட்கள் பெற்ற நபர்கள் மறுபடியும் பெற முடியாது. ஏற்கனவே பெறாத நபர்கள் கண்டிப்பாக மீண்டும் வந்து பெற்றுக்கொள்ளாமல் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.